Hi friends, welcome to Hemamalini's YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கண்டென்ட்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கண்டென்ட்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் துளசி மாடத்தை பற்றி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கே அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னா என்னோடய சேனலோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு வரும். அது மூலியமாக நீங்கள் வந்து இமீடியட்டாக தெரிஞ்சுக்கலாம். If in case உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது மூலியமாக மற்றவாளுக்கு இது பயனடையலாம். எவ்வளோ பேர் வந்து இந்த பரிகாரத்தையும் பண்ணி இல்லை நான் சொல்கிற கருத்துக்களையும் கேட்டுண்டு அவளோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவள் அதன் மூலியமாக வெற்றி பெறலாம். ஸோ இது நம்மளுக்கு வேணால் யூஸ் ஆகாமல் போகலாம், மற்றவாளுக்கு இது யூஸ் ஆகும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கோ. அதை தான் நான் கேட்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போது துளசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம முன்காலத்துலலாம் எல்லோரும் என்ன பண்ணுவா, துளசியை வந்து வளர்த்துன்னு இருந்தா. துளசி இல்லாத வீடே இல்லாமல் இருக்கும். துளசியை வளர்த்தா அவ்வளோ மருத்துவ குணம் துளசியில் இருக்குது. இன்னொன்று, துளசி மகாலட்சுமி அம்சத்தை கொண்டது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து துளசியை வந்து ஆற்றுல வளர்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துளசி மாடம் அப்படின்னு சில பேர் ஆற்றுல இல்லைனாலும் நம்ம வந்து தொட்டியில் வளர்க்கலாம். துளசியை வந்து தொட்டியில் வளர்க்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து துளசிக்குன்னு ஒரு கட்டி, அது பெருசாக கட்டிட்டோ அதில் வந்து துளசியை வச்சு அதுக்கு வந்து இந்த இதெல்லாம் போடுவாள். நெல் போட்டுட்டோ அதுக்கப்புறமா அந்த சங்கு அதை வைப்பா, வலம்புரி சங்கு அதெல்லாம் வச்சு டெய்லி வந்து துளசிக்கு வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணுவாள். பால் விட்டு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு அதெல்லாம் பண்ணுவாள். இப்போது அந்த துளசியை பற்றி நான் சொல்கிறேன், அதை எப்படி பராமரிக்கணும், எப்படி வளர்க்கணும், அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்ட்டு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அந்த துளசியை வளங்கோ. நானும் ஆற்றுல துளசி வளர்த்துன்னு இருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன் இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா துளசி வந்து மாடம் இருக்கவா மாடத்தில் வளர்த்துங்கோ, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போது எங்கள் ஆற்றுல துளசி மாடம் வைக்கிறதுக்கெலாம் இடமே கிடையாதுங்க. எங்கள் வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு, நான் ரெண்டல் ஹவுஸில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவாளும் இதை பயனடையணும் இல்லையா, அவளுக்கும் நான் சொல்கிறேன். இப்போது துளசியை வந்து நம்ம வந்து தொட்டிலேயே வளர்க்கலாம். மாடம் இருக்கவா மாடமில் வளர்த்துங்கோ, அது வந்து ரொம்ப உச்சிதமான ஒன்று. அப்படி மாடம் இல்லை, நாங்கள் வந்து தொட்டியில் வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்றவா தொட்டிலேயே வளங்கோ. துளசிக்கு என்னென்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ரொம்ப ஆச்சாரத்தோடு இருக்கணும். அது ஒன்று தான் மெயின். ஏன்னா அது மகாலட்சுமி ஒன்றும், அதனால் ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும். அது மட்டும்தான். இல்லைன்னா அது வந்து இது கொஞ்சம் வளர்றது கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே யார் வேணால் வளர்க்கலாம் துளசி. இவா தான் வளர்க்கணும் அவா தான் வளர்க்கணும்னு அப்படிலாம் கிடையாது, யார் வேணால் வளர்க்கலாம். துளசிக்கு ஒரு இது கிடையாது. அதாவது என்னென்னா, முன்கட்டுலேயும் வளர்க்கலாம், சில பேர் பின்கட்டுலேயும் வச்சுட்டுருப்பா, முன்கட்டுலேயும் வச்சுட்டுருப்பா. வீட்டுக்கு நேராக வச்சுக்கிறளா வச்சுங்கோ, சைடில் வச்சுக்கிறாளா வச்சுங்கோ. அப்படி இல்லை எனக்கு வீட்டுக்கு நேராகவும் வச்சுக்க முடியாது, சைட்லேயும் வச்சுக்க முடியாது, பின்கட்லேயும் வச்சுக்க முடியாது, எனக்கு இடம் கிடையாது அப்படின்னா மொட்டை மாடி இருக்குமோன்னோ மொட்டை மாடியில் வச்சுங்கோ. பெஸ்ட்டு. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுட்டேன்னா டெய்லி போய் துளசிக்கு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு ஒரு குட்டி 2 இழை கோலம் போடுங்கோ. போட்டுட்டு ஒரு அகல் தீபம் வச்சுங்கோ. அகல் தீபம் வச்சுட்டோ அதில் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டுட்டோ விளக்கேற்றிட்டோ பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்கோ. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து இந்த வேறு திரியெலாம் போடாதீங்கோ, பஞ்சு திரி போடுங்கோ. பஞ்சு திரியை போட்டு விளக்கு ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் எரிஞ்சால் கூட போதும் விளக்கு. ஸோ 10 நிமிஷத்துக்கு எரிஞ்சால் கூட போதும். ஃபஸ்ட்டு போயிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்கோ துளசி மாடத்துக்கு. வச்சுட்டு ஒரு சின்ன கோலம் போட்டுட்டோ ஒரு அகல் தீபத்தில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு விளக்கேற்றுங்கோ. விளக்கேற்றிட்டோ நீங்கள் நெய்வேத்தியம் 2 திராட்சை இல்லை 2 கல்கண்டு டைமண்ட் கல்கண்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா தீபாரதனை காமிங்கோ. நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாரதனை காமிச்சிடுங்கோ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்கள் நினச்சிட்டுருக்கீள். நீங்கள் வந்து ஆஃபீஸே போகிறவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் ஆகுமா? 10 நிமிஷமே எதேஷ்டம், அதுக்குள்ளே தான் ஆகும். டெய்லி நீங்கள் ஒரு தட்டில் வச்சு எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டேன்னா அந்த இடத்துக்கு துளசி எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு எடுத்துன்னு போயிட்டேன்னா ஒரு நிமிஷம் கணக்கில் தான் ஆகும். எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம். சாப்பிட்றதுக்கு சினிமா போகிறோம், அங்கே போகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், எவ்வளவோ சேட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இந்த சுவாமியை வந்து நமஸ்கரிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எவ்வளவோ பெனிஃபிட்ஸ் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கோ, ஒன் பை ஒன்னாக. துளசியை யார் ஒருத்தர் வீட்டில் வச்சுருக்காளோ அவ ஆற்றுல இன்றைக்கும் என்றைக்கும் சந்தோஷம் மட்டுமே நிலைச்சின்னு இருக்கும், வேறு எதுக்குமே வாய்ப்பு கிடையாது. அதனால் நம்ம கடன் பிரச்சனை இருந்தால், அதுக்கப்புறம் நம்மளுக்கு யாருக்காவது ஆற்றுல வந்து புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்றவா, அப்புறமா திருமணம் நடக்கலை அப்படின்றவா, இல்லை எங்கள் ஆற்றுல எப்போ பார்த்தாலும் சண்டை, எங்கள் ஆற்றுல வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான் இருக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸே இல்லை, அந்த மாதிரி இருக்கவாள்லாம் வந்து நீங்கள் துளசியை வந்து டெய்லி நமஸ்கரிக்கலாம், எல்லாமே சரியாயிடும். ஸோ இந்த கடன் பிரச்சனை இருக்கவா வந்து டெய்லி மகாலட்சுமியோட ரூபந்தான் துளசி. ஸோ இந்த கடன் பிரச்சனை இருக்கவா என்ன பண்ணணும், டெய்லி வந்து துளசியை சுற்றி இது பண்ணிவிட்டு பூஜையை பண்ணிவிட்டு டெய்லி துளசியை வந்து 3 சுற்று சுற்றி வாங்கோ. நீங்கள் ஸ்லோகம் எதுவுமே சொல்ல வேண்டாம். ஸ்லோகம் சொன்னாலும் வெல் பெட்டர் சூப்பர். நான் வந்து ஸ்லோகம் முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். அந்த ஸ்லோகத்தை சொல்ல முடிஞ்சால் யானி யானின்னு ஸ்லோகம் ஆரம்பிக்கும். நான் ஸ்லோகம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த ஸ்லோகத்தை சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கோ. அப்படி இல்லை எனக்கு ஸ்லோகம் வந்து சொல்கிறதுக்கு நாழி ஆகும், நான் ஆஃபீஸ்க்கு பறந்துன்னு இருக்கேன், நானே எனக்கே டைம் இல்லை, எங்கள் ஆற்றுல சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கா, எங்களுக்கு யாருக்கும் டைம் கிடையாது, ஏதோ என்ன விளக்கேற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்காள்னா அது வேணால் ஓகே அப்படின்னு சொல்லினாலும் போகிறோம். அதுவே ரொம்ப எந்த சுவாமியும் வந்து நீ எனக்கு வந்து பயங்கரமாக ஆராதனை பண்ணு, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு எந்த சுவாமியும் சொல்லலை. உண்மையும் நேர்மையும் மட்டுமே கடவுள் கேட்கறது, சரிங்களா? அது மட்டும் இருந்தாலே எல்லா ராத்துலேயுமே வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் இந்த துளசியை வளர்க்குறதால நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கூட துளசியை நம்ம வளர்க்காம இருக்கலாமா? இன்றைக்கே போயிட்டு நீங்கள் துளசி செடியை வாங்கி உங்கள் ஆற்றுல வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த கண்டென்ட்டை போட்டேன். எங்கள் ஆற்றுலையும் நான் துளசி வளர்த்துன்னு இருக்கேன். நான் சின்ன தொட்டியில் தான் வச்சுட்டுருக்கேன். ஸோ நீங்களும் சின்ன தொட்டியில் வச்சு பராமரிச்சிடலாம். அதனால் உண்டார பெனிஃபிட்ஸ் எதேஷ்டம் பயங்கரம், நூற்றுக்கணக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் வந்து பண்ண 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 நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இன்னொருத்தர் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, நீங்களே உணர்ந்துக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு கண்டென்ட், இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டில் நம்ம பார்க்கலாம். Okay, bye from Hema. Thank you, bye.